நம்முடைய வேத புத்தகத்தில் ரெண்டு விதமான வருகை கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று ரகசிய வருகை, மற்றொன்று பகிரங்க வருகை. இந்த ரகசிய வருகையில் நல்லா ஜெபிக்கக்கூடிய ஜனங்கள், வேதத்தை வாசிக்கக்கூடியவங்க, ஆண்டவருக்காய் ஊழியம் செய்கிற ஜனங்கள், நல்லா பரிசுத்தமாய் வாழக்கூடியவங்க, பாவத்தை விட்டு மனம் திரும்பி நீதிக்கு பிழைக்கக்கூடியவங்க, இப்படிப்பட்ட ஜனங்கள் வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. மற்ற ஜனங்கள் கைவிடப்படுவாங்க. எனது மகனுக்கு ஆண்டவர் ரகசிய வருகை எப்படி நடக்கும், அந்த காட்சியை தரிசனத்தில் ஆண்டவர் கொடுத்தாங்க. அந்த காட்சியில் முதலாவது அந்த வருகை சம்பவிக்கிற அந்த நொடி பொழுதில் மனுஷர்களோட சரீரம் முதலாவது சுத்திகரிக்கப்படுது. சுத்திகரிக்கப்பட்டு அவங்க மகிமையின் சரீரத்தில், அதாவது பிரகாசமாக வெளிச்சம் நிறைந்த ஒரு சரீரத்துக்கு மாற்றப்பட்டு அவங்க அப்படி மறைஞ்சிருந்தாங்க, மறைந்து போயிடுறாங்க. பகிரங்க வருகையில் ஆண்டவர் வருகிற அந்த காட்சியை பூமியில் உள்ள எல்லா ஜனங்களும் பார்ப்பாங்க. வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் நம்ம வாசிக்கும்போது, இதோ மேகங்களுடனே வருகிறார், கண்கள் யாவும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள், பூமியின் கோத்திரத்தார் எல்லாரும் அவரை பார்த்து புலம்புவார்கள், அப்படியே ஆகும். ஆமேன். இந்த வருகையில் எல்லா கண்களும் அவரை காணும், அவரை குத்தினவர்களும் அவரை காண்பார்கள். எனக்கு இந்த பகுதியில் இந்த குத்தினவர்கள் யார் அப்படிங்கிற ஒரு டவுட் வந்துச்சு. ஆண்டவரை சிலுவையில் அறையும் போது அவங்கள குத்துனவங்க மரித்து போயிருப்பாங்க. இந்த பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த குத்தினவர்கள் யார்? ஆண்டவர்கிட்டயே இந்த காரியத்தை ஜெபம் பண்ணி காத்திருந்தோம். ஆண்டவர் இந்த குத்தினவர்கள் யார் அப்படிங்கிறத வெளிப்படுத்தினாங்க. ஆண்டவரை அந்த ஈட்டியால் குத்துனவங்க மரித்து போயிட்டாங்க. இந்த குத்தினவர்கள் யார் அப்படின்னா, ஆண்டவர்கிட்ட இருந்து நல்ல அவங்க ஆரம்ப காலங்களில் நல்லா ஜெபித்து ஆண்டவர்கிட்ட எல்லாவற்றையும் பெற்றிருப்பாங்க. அதாவது நல்ல அபிஷேகம், வரங்கள் எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட இருந்து பெற்றுக்கொண்டு, ஆண்டவர்கிட்ட ஆரம்பத்தில் நல்ல உண்மையாக இருந்து ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்ந்து ஆண்டவர்கிட்ட இருந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு, அதுக்கு பிறகு அவங்க ஆண்டவர் என்ன நோக்கத்துக்காக அவங்களுக்கு அதெல்லாம் கொடுத்தாங்களோ, அந்த வரங்கள், வல்லமைகள், இதெல்லாம் அபிஷேகம், இதெல்லாம் எதற்காக கொடுத்தாங்களோ அதை அவங்க செய்ய மாட்டாங்க.
ஆண்டவர்கிட்ட இருந்து எல்லா அபிஷேகம், வரங்கள், வல்லமைகள் எல்லாத்தையும் பெற்ற பிறகு அவங்க வந்து அவங்க விருப்பப்படி செய்வாங்க எல்லா காரியங்களையும் தன்னிச்சையாக. ஆண்டவர் என்ன சொல்கிறாங்க, அவங்கள குறித்து ஆண்டவர் என்ன திட்டம் வச்சுருக்காங்க ஊழியத்தை குறித்து, அவங்களுக்கு அவங்க பெற்ற அந்த அபிஷேகம் வரங்களை எப்படி பயன்படுத்துறது, இந்த காரியங்களை குறித்து எதுவுமே வந்து அந்த காரியங்களை ஆண்டவர் எப்படி விரும்புகிறாங்களோ ஆண்டவருடைய சித்தப்படி அவங்க வந்து செய்ய மாட்டாங்க. அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி, அவங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி அப்படி ஊழியம் செய்வாங்க. ஆண்டவர் சொல்கிற இடத்துல ஊழியம் செய்ய மாட்டாங்க. அவங்க வசதிக்கு ஏற்றபடி ஊழியத்தை செய்கிறது, அவங்க விருப்பப்படி செய்கிறது, தன்னிச்சையாக அவங்களாவே இந்த ஊழியத்தை வந்து செய்கிறது, பேர் புகழுக்காக செய்கிறது. இது மாதிரி ஆண்டவர் என்ன நோக்கத்துக்காக அவங்களுக்கு கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்தாங்களோ அந்த நோக்கத்தை வந்து அவங்க நிறைவேற்ற மாட்டாங்க. அவங்க இஷ்டப்படி, அவங்க விருப்பப்படி அவங்க எல்லா காரியங்களையும் வந்து ஊழியங்களை அவங்க ஊழியந்தான் செய்வாங்க, ஊழியம் செய்வாங்க. ஆனால் ஆண்டவருடைய விருப்பப்படி ஊழியம் செய்ய மாட்டாங்க, அவங்களுடைய சித்தப்படி ஊழியம் செய்ய மாட்டாங்க. இப்படிப்பட்டவங்கள தான் இந்த இடத்துல வந்து குத்தினவர்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து குறிப்பிடுறாங்க. ஆண்டவரை குத்தினவர்கள் வந்து வருகையில் எடுத்துக்கொள்ளப்படலை. அவங்க ரெண்டாம் வருகையில் ஆண்டவர் பகிரங்க வருகையில் வரும்போது அவங்களும் வந்து பார்க்குறாங்க ஆண்டவரை. மத்தேயு 7ஆம் அதிகாரம் நம்ம 21ஆம் வசனத்தில் கூட வாசிக்கும்போது, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை. அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா, உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலும் உங்களை அறியவில்லை, அக்கிரமச் செய்கைக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன். இந்த வசனத்தில் சொல்லப்பட்டுள்ள நபர்கள் வந்து தீர்க்க தரிசன அபிஷேகம் பெற்றிருக்காங்க, பிசாசுகளை துரத்தக்கூடிய வல்லமை பெற்றிருக்காங்க, அநேக அற்புதங்களை ஆண்டவருடைய நாமத்தின் நிமித்தம் செய்யக்கூடிய வல்லமைகளை இவங்க பெற்றிருக்காங்க. பெற்றிருந்தும் கூட இவங்க வந்து பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியல. ஏன்னா ஆண்டவருடைய சித்தத்தின்படி இவங்க வந்து செய்யலை.
ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு நபர் இன்னொரு நபர்கிட்ட ஒரு பணத்தை கொடுத்து, இந்த பணத்தின் மூலமாக இந்தந்த வேலைகளை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பணத்தை கொடுக்கும்போது, அந்த பணத்தை பெற்றுக்கொண்ட நபர் வந்து அவங்க சொன்ன வேலையை செய்யாமல் அவங்க என்னென்ன வேலைகளை செய்யணும்னு விரும்புகிறாங்களோ அந்த வேலைகளை வந்து செய்கிறாங்க. இதை மாதிரி தான் ஆண்டவர்கிட்டருந்து எல்லா காரியங்களையும் பெற்றுக்கொண்டு, அபிஷேகம், வரங்கள், வல்லமைகள் எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டு ஆண்டவருடைய விருப்பப்படி ஊழியத்தை செய்யாமல் அவங்களுடைய விருப்பப்படி எல்லா காரியங்களையும் செய்கிறது. இப்படிப்பட்டவர்கள் வந்து ஆண்டவருடைய ராஜ்யத்தில் வந்து பிரவேசிப்பதில்லை. ஒவ்வொரு மனுஷனுக்கும் தேவன் வந்து ஒவ்வொரு திட்டத்தை வச்சுருக்காங்க. ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய திட்டம் என்ன அப்படிங்கிறத உணர்ந்து ஆண்டவருடைய திட்டத்தின்படி தான் நம்ம எல்லா காரியங்களையும் வந்து செய்யணும். ஆண்டவருடைய திட்டத்தின்படி செய்தால் மட்டுமே தான் நம்ம பரலோக ராஜ்யத்தில் வந்து பிரவேசிக்க முடியும். எனவே நாம் ஒவ்வொருவரும் நமக்கு தேவன் வைத்திருக்கிற சித்தம் என்ன, அவருடைய திட்டம் என்ன அப்படிங்கிறத அறிந்து அதன்படி நம்ம வந்து செயல்படுவோம். தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ளுவோம். God bless you.